நண்பர்களே, இந்த நேரத்தில் உலகம் எந்த ஒரு பெரும் போரின் சத்தத்தை கேட்டு நடுங்கிக் கொண்டிருக்கவில்லை. அதற்கு பதிலாக ஒரு விசித்திரமான மௌனம் உலகத்தை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த மௌனம் டாங்கிகள் நகரும் சத்தமில்லாத இடத்தின் அமைதி அல்ல. இது அரசியல் அரங்கில் இருக்கும் தலைவர்களின் மௌனம். பெரிய பெரிய நாடுகள் பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருந்து கொண்டிருக்கும் அந்த மர்ம அமைதிதான் இப்போது எல்லோரையும் அதிகமாக கலங்க வைத்திருக்கிறது. அந்த மௌனத்தின் நடுவில் அமெரிக்கா இதுவரை வெறும் அஞ்சிக்கை என்று மட்டும் பேசப்பட்டதை நேரிலேயே செய்துள்ளது. வெனிசுவேலாவின் தேர்தல் மூலம் வந்த ஜனாதிபதி பதவியிலிருந்து விலக்கப்பட்டார். அவரை நாட்டிலிருந்து வெளியே கொண்டு செல்லப்பட்டது. ஒரு சுயாட்சியுள்ள நாட்டின் தலைவரையே அப்படியே லிப்ட் செய்து வெளியேற்றிவிட்டார்கள். உலகம் முழுவதும் இருந்து வெளிவந்த பதில் என்ன? மிக ஆழ்ந்த கவலை, நாங்கள் மிகவும் கவலைப்படுகிறோம் என்ற சில வரிகள் தவிர வேறு ஒன்றுமில்லை. முதலில் ரஷ்யாவை பற்றி பேசுவோம். ஏனென்றால் உண்மையான உறுதியான எதிர்ப்பு எங்கிருந்தாவது வர வேண்டும் என்றால் அது ரஷ்யாவிலிருந்துதான் வரும் என்று பலருக்கும் நம்பிக்கை இருந்தது. ரஷ்யாவிலிருந்து ஒரு நீண்ட அறிக்கை வந்தது. நீண்ட பத்திகள், மிக கனமான வார்த்தைகள், சர்வதேச சட்டம், இறையாண்மை, சட்டபூர்வமான ஜனநாயக செயல்முறை, தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரின் சட்டபூர்வத்தனம் எல்லாம் அந்த அறிக்கையில் இருந்தது. வெனிசுவேலாவின் ஜனாதிபதி முறையாக சட்டப்படி நடைபெற்ற தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவரை இந்த மாதிரி வெளிநாட்டு தலையீட்டின் மூலம் பதவியில் இருந்து நீக்க முடியாது. அமெரிக்கா தன் முடிவை மறுபரிசீலனை செய்து சட்டபூர்வமான ஜனாதிபதியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று ரஷ்யா கூறியது. கேள்வி இங்கிருந்துதான் தொடங்குகிறது. எல்லாமே இத்தனை சட்டவிரோதம், இத்தனை தெளிவான தாக்குதல் என்றால் அந்த தாக்குதலை தடுக்க ரஷ்யா எங்கே இருந்தது? இது ஒரு வெளிப்படையான தாக்குதல் என்றால் ரஷ்யா பல ஆண்டுகளாக கொடுத்து கொண்டிருந்த நாங்கள் உங்களுக்கு காப்பு என்ற உத்தரவாதம் எங்கே போனது? நட்பு உண்மையில் இருந்தது என்றால் அந்த நட்பு ஏன் காகிதத்தில் எழுதப்படும் அறிக்கைகளில் மட்டும் சிக்கிக் கொண்டது? வெனிசுவேலாவுக்கு உங்கள் மீது யாராவது வெளியிலிருந்து தாக்கினால் மாஸ்கோ உங்களுடன் நிற்கும் என்று வருடம் வருடமாக உறுதியளித்தது ரஷ்யாவே. அதே ரஷ்யா இன்றைக்கு ஒரு தாளில் எழுதப்பட்ட அதிருப்தியை மட்டும் காட்டுகிறது. எச்சரிக்கை இல்லை, தெளிவான இங்குதான் எங்கள் சிவப்பு கோடு என்ற ரெட் லைன் இல்லை, இதை மீறினால் விளைவு இருக்கும் என்ற ஒரு உடனடி அச்சுறுத்தல் கூட இல்லை. வெறும் வேண்டுகோள், தயவு செய்து மறுபரிசீலனை செய்யுங்கள் என்ற நெகிழ்ந்த மொழி மட்டுமே. அமெரிக்காவை திறந்த வெளியில் சவால் செய்யும் ஒரே வல்லரசு என்று பலர் கற்பனை செய்த நாடு இது. ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? ரஷ்யா அமெரிக்காவிடம் தயவு செய்து உங்கள் முடிவை மறுபரிசீலனை செய்ய முடியுமா என்று கேட்கும் நிலைக்கு வந்துவிட்டது. அதாவது உலகம் இப்போது ஒரு புதிய திருப்புமுனையில் நின்றிருக்கிறது. இங்கே வல்லரசுகளும் கூட கோரிக்கை வைக்கும் மென்மையான மொழியில்தான் பேசத் துணிகின்றன. இதுதான் ரஷ்யாவின் உண்மையான வீழ்ச்சியின் படம். இது டாங்கிகள், விமானங்கள் தோல்வியடைந்ததால் வந்த இராணுவ வீழ்ச்சி இல்லை. இது மூலோபாய வீழ்ச்சி, நம்பிக்கையின் வீழ்ச்சி. ஒரு நாட்டின் பெயரையே உத்தரவாதமாக வைத்து மற்ற நாடுகள் தங்கள் முடிவுகளை எடுக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த வல்லரசு நம்மை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையை வைத்து நின்றிருக்கும். அந்த வல்லரசே மிக முக்கியமான தருணத்தில் பின்வாங்கிவிடும் போது அந்த நாட்டை ஒரு உண்மையான வல்லரசு என்று இன்னும் அழைக்க முடியுமா? இப்பொழுது சீனாவை நோக்கி போகலாம். சீனாவிடமிருந்தும் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஐக்கிய நாடுகள் சபையின் நிரந்தர பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர், உலகின் மிகவும் பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றாக பேசப்படும் நாடு, அமெரிக்காவின் நேரடியான மூலோபாய போட்டியாளன் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் சக்தி. சீனாவின் அறிக்கை என்ன சொல்கிறது? நாங்கள் ஆழ்ந்த அதிர்ச்சியடைந்துள்ளோம். இந்த செயல்முறை சர்வதேச சட்டத்தை மீறுகிறது, ஐக்கிய நாடுகள் சாசனத்துக்கு எதிராக செல்கிறது. இந்த மாதிரி ஒருதலை பட்ச நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இப்படி பல வலிமையான வார்த்தைகள், மிக கடுமையாக கண்டிக்கிறோம் என்ற வரியும் அந்த அறிக்கையில் இருந்தது. ஆனால் அந்த வரிகளின் ஒலி ஏற்கனவே நமக்கு மிகவும் பழக்கமானது. இத்தனை ஆண்டுகளாக ஒவ்வொரு நெருக்கடிக்கு பிறகும் சீனா சொல்லிக் கொண்டிருக்கும் மெல்ல சீரழிந்த கிளிசே ஆகிய அந்த வார்த்தைகளே மீண்டும் மீண்டும் வந்திருக்கின்றன. இன்று ஏதாவது ஒரு கணினி நுண்ணறிவு அமைப்பிடம் சீனாவின் பதிலை எழுதுங்க என்று சொல்லிவிட்டால் இத்தனை ஆண்டுகளாக டேட்டாவாக சேமித்த அந்த பழைய வரிகளை ஒன்றோடு ஒன்று சேர்த்து போட்டுவிடும் என்ற அளவுக்கு இந்த அறிக்கைகளுக்கு புதிய உயிரே இல்லை. ஆனால் உண்மையான கேள்வி என்னவென்றால், சீனா செயலில் என்ன செய்தது? ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தை கூட்டுவதற்கான முதல் முயற்சி எங்கே? அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு நேரடியாக எதிராக ஒரு தீவிரமான தீர்மான முன்மொழிவு எங்கே? இந்த மாதிரி இன்னொரு நடவடிக்கை நடந்தால் நாங்கள் வீடோ பயன்படுத்துவோம் என்ற குறைந்தது ஒரு எச்சரிக்கை கூட எங்கே? சீனாவும் ரஷ்யாவும் உண்மையில் இந்த நடவடிக்கையை ஏற்க முடியாதது என்று முடிவு செய்து இருந்தால் அந்த நாளிலேயே பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்படக்கூடும். உலகம் முழுக்க கவனத்தை ஈர்க்கும் ஒரு அவசர பேச்சுவார்த்தை நடந்திருக்கலாம். ஆனால் ஏதும் நடக்கவில்லை. ஏன்? ஏனென்றால் இந்த இரு நாடுகளும் தெரிந்து கொண்டிருக்கின்றன. அமெரிக்கா இன்று வெறும் ஒரு நாடு மட்டுமல்ல, உலகெங்கும் பரவியிருக்கும் ஒரு முழு அமைப்பு. நிதி அமைப்பு, பாதுகாப்பு அமைப்பு, டாலர் ஆதிக்கம், தொழில்நுட்ப ஆளுமை, இவையெல்லாம் சேர்ந்து உருவாக்கிய ஒரு பெரிய சிஸ்டம். அந்த அமைப்புடன் நேரடியாக மோதிக்கொண்டால் அதன் விலை எவ்வளவு மிகுந்ததாக இருக்கும் என்பதை இந்த இரு வல்லரசுகளும் நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஒருதலை பட்ச நடவடிக்கை தவறு, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. உடனடியாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் அவசர கூட்டம் கூட வேண்டும் என்று மிகவும் தெளிவாக கூர்ந்தது. ஏன் அவர்கள் இப்படி பேச துணிந்தார்கள்? ஏனென்றால் இன்று இந்த தலையீட்டின் இலக்கு வெனிசுவேலா என்றாலும் நாளை வேறு யாராவது இருக்கலாம் என்பதை தென்னாப்பிரிக்கா நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறது. இன்று ஒரு ஜனாதிபதி அவரவரிடத்தில் இருந்து எடுத்துச் செல்லப்பட்டார். நாளை வேறு நாடுகளில் வேறு அரசு கவிழ்க்கப்படலாம். இந்த அச்சம் இனி குளோபல் சவுத் என்று சொல்லப்படும் வளர்ந்து வரும் நாடுகளின் வட்டத்துக்குள் மட்டும் முடங்கிய ஒரு பயம் அல்ல. இது உலகின் எல்லா முனைகளிலும் மெதுவாக பரவி கொண்டிருக்கும் ஒரு பெரும் கவலை. இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையை பற்றி பேசலாம். உலகின் சர்வதேச ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட பல தசாப்தங்களுக்கு முன்பு நடந்த உலகப் போர்களின் நினைவுகளை மனதில் வைத்து காக்கப்பட்ட அந்த அமைப்பு இந்த ஒட்டுமொத்த சம்பவத்தில் மிகவும் பலவீனமான இணைப்பாகவே தெரிகிறது. ஐக்கிய நாடுகளின் அறிக்கை வந்தது. நாங்கள் கவலைப்படுகிறோம், சர்வதேச சட்டம் முழுமையாக மதிக்கப்படவில்லை, எல்லா தரப்பும் அமைதியாக உரையாட வேண்டும், மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதே அத்தகைய வரிகளின் சாரம். இந்த வரிகளை நாம் ஏற்கனவே எங்கெல்லாம் கேட்டிருக்கிறோம். ஈராக் மீது நடந்த தாக்குதலுக்கு பிறகு, லிபியாவில் நடந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு, சிரியாவில் இன்று வரை நடந்து கொண்டிருக்கும் விவகாரங்களின் ஒவ்வொரு சுற்றிலும் இப்போது அதே வரிகள் வெனிசுவேலாவுக்காகவும் மீண்டும் வந்துவிட்டன. ஐக்கிய நாடுகள் சபை இன்றைக்கு ஒரு செயலாற்றும் அமைப்பை விட அறிக்கை தயாரிக்கும் தொழிற்சாலை போல மாறிவிட்டது என்று பலர் நியாயமாக கூறுகின்றனர். உலகின் எந்த பகுதியில் ஒரு நெருக்கடி வந்தாலும் அங்கிருந்து ஒரு ரூட்டீன் அறிக்கை வெளியே வருகிறது. நாங்கள் கவலைப்படுகிறோம், நாம் கவனித்து வருகிறோம். ஆனால் அந்த கவலை ஒரு தீர்வாக மாறும் தருணமே வரவில்லை. இப்பொழுது கேள்வி இந்தியாவை நோக்கி திரும்புகிறது. உலகில் மிக அதிக மக்கள் தொகையுடன் இருக்கும் நாட்டாக இந்தியா இன்று உள்ளது. குளோபல் சவுத் என்று சொல்லப்படும் வளர்ந்து வரும் உலகின் குரலாக தன்னை அடிக்கடி வர்ணித்து வரும் நாடு இந்தியா. பல துருவங்களாக பிரியும் பன்முக உலகை உருவாக்க வேண்டும் என்று பேச்சாற்றும் நாடும் இந்தியாதான். ஆனால் இந்த ஒட்டுமொத்த வெனிசுவேலா சம்பவத்தில் இந்தியா தரப்பில் இருந்து எந்த தெளிவான, புலனான, உறுதியான சர்வதேச அரசியல் பதிலும் வந்ததாக தெரியவில்லை. எந்த வலுவான அரசியல் அறிக்கையும் இல்லை. இந்த மாதிரி ஆட்சி மாற்றத்தை ஆதரிக்கிறோம் அல்லது எதிர்க்கிறோம் என்ற ஒரு தார்மீக நிலைப்பாடும் வெளிப்படையாக வரவில்லை. வந்தது ஒன்றே ஒன்று, வெனிசுவேலாவில் வசித்து வரும் இந்திய குடிமக்கள் அங்கு இருக்கும்போது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அங்கே பாதுகாப்பு நிலைமை உறுதி இல்லாததால் தேவையில்லாத பயணங்களை தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு உத்தியோகபூர்வ ஆலோசனை. இந்த மௌனம் வெறும் ஒரு சாதாரண மௌனம் அல்ல. இது ஒரு கட்டாயத்தின் மௌனம். இது ஒரு மூலோபாய குழப்பத்தின் மௌனம். எதை செய்தாலும் யாருக்கோ துன்பம் வரப்போகிறது, யாரை ஆதரித்தாலும் வேறு யாரோ விலகப் போகிறார்கள் என்ற சூழ்நிலையில் இந்தியாவின் கைகளில் தெளிவான வழிகள் குறைந்து வரும் நிலையை காட்டுகிறது. சர்வதேச சட்டத்தை மீறி நடந்த ஒரு நடவடிக்கையை நேரடியாக ஆதரிக்க இந்தியாவால் முடியாது. ஏனென்றால் இந்தியா தொடர்ச்சியாக சர்வதேச சட்டம் மதிக்கப்பட வேண்டும் என்ற கோட்பாட்டை உலக மேடைகளில் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ரஷ்யாவை முழுமையாக ஆதரிக்கும் நிலைக்கும் இந்தியா செல்ல முடியாது. ஏனென்றால் இந்த ஒரு சம்பவத்திலே ரஷ்யா தானே மிகவும் பலவீனமாக தெரிகிறது. நாம் உங்களுடன் இருக்கிறோம் என்று சொல்வதில் கூட முழு நம்பிக்கையை தர முடியாத ஒரு நிலையில் அந்த நாடு இருக்கிறது. சீனாவின் பக்கம் தன்னை நிறுத்திக் கொள்ள இந்தியாவால் முடியாது. ஏனென்றால் எல்லையோரத்தில் இருந்து தொடங்கி இந்தோ பசிபிக் வரையிலான பல தளங்களில் நம்பிக்கையின் சுவர் ஏற்கனவே முறிந்து போயுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை தனியாக எந்த தீர்வையும் தர தயாராக இல்லை. சரி, இந்த எல்லாவற்றுமே இருந்தாலும் இந்தியா எங்கு நிற்கிறது? அதுதான் மிகப்பெரிய கேள்வி. நாட்டிற்குள்ளேயும் பல கேள்விகள் எழத் தொடங்கியுள்ளன. ஒரு சுயாட்சியுள்ள நாட்டின் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியை அமெரிக்கா நேரடியாக தூக்கிச் செல்ல முடிந்தால் இந்தியா ஏன் தன் நாட்டு மிகப்பெரிய எதிரிகளை அங்கே அங்கேயே நரகத்தில் இருந்து இங்கே கொண்டு வரக்கூடாது? பாகிஸ்தானில் பாதுகாப்பில் அமர்ந்து கொண்டிருக்கும் பயங்கரவாத தலைவர்கள் ஏன் இன்னும் அங்கே இருக்க வேண்டும்? தாவூத் இப்ராஹிம் போல இருப்பவர்களை ஏன் இப்படி நேரடியாக கொண்டு வரக்கூடாது? மசூத் அசார் போன்றோரை ஏன் இன்னும் வெளியிலேயே இருக்க விட வேண்டும் என்று மக்கள் கேட்கிறார்கள். இந்த கேள்வி உணர்ச்சி வசப்பட்டதுதான். ஆனால் முழுக்க தவறானது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அமெரிக்கா இன்று வலிமையானவன் தான் யாரையாவது எடுத்து வர முடியும் என்ற புதிய முன்னுதாரணத்தை உலகம் முன்வைத்து விட்டது. உண்மையான சக்தி யாரிடம் இருக்கிறது என்ற கேள்விக்கு யாருடைய விருப்பம் யாரை வேண்டுமானாலும் எடுத்து செல்ல முடிகிறது என்ற அளவுக்கு ஒரு புதிய அளவுகோலை உருவாக்கிவிட்டது. வெனிசுவேலாவின் உள்ளே படம் வேறுபட்டு இருக்கிறது. மதுரோவின் ஆட்சிக்கு எதிராக இருந்தவர்கள் சிலர் தற்போது சாலைகளில் கொண்டாடிக் கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களில் பட்டாசு வெடிக்கும் காட்சிகளும் இருக்கலாம். இதற்கு காரணமே இல்லை என்று சொல்ல முடியாது. மதுரோ அரசுக்கு எதிராக அதிருப்தி இருந்தது. பொருளாதார நிலைமை மோசமாக இருந்தது.
சாதாரண மக்கள் பல சோதனைகளை எதிர்கொண்டனர். ஆனால் உள்நாட்டில் இருந்த அதிருப்தி இருக்கிறதா இல்லையா என்பதுதான் இங்கே முக்கியமான கேள்வி அல்ல. முக்கியமான கேள்வி, அந்த அதிருப்திக்கு பதில் சொல்லும் அதிகாரம் யாரிடம் இருக்கிறது? ஒரு நாட்டின் அரசை மாற்ற வேண்டுமா வேண்டாமா என்ற முடிவை செய்யும் உரிமை அந்த நாட்டின் மக்களிடமா, அல்லது ஏதோ ஒரு வலிமையான வெளிநாட்டு சக்தியின் கைகளிலா? சர்வதேச ஒழுங்கு என்று சொல்லப்படும் அமைப்புகளின் பேச்சு இங்கே எவ்வளவு முக்கியம் பெற வேண்டும்? அமெரிக்காவின் நிலைப்பாடு மிகவும் தெளிவாக உள்ளது. அவர்களுக்கு நெறிமுறைகள், ஒழுக்கம், மனிதாபிமானம் எல்லாம் இரண்டாம் இடத்தில். முதலிடத்தில் இருப்பது மூலோபாய நலன்கள், எண்ணெய் வளம், பிராந்திய ஆதிக்கம், அரசியல் கட்டுப்பாடு, இவை முதன்மை. ஈராக் இருந்தாலும் வெனிசுவேலா இருந்தாலும் பாணி அதே. முதலில் பொருளாதார தடைகள், அதன் பிறகு அரசியல் தனிமைப்படுத்தல், அதன் பிறகு உள்நாட்டில் ஸ்திரமின்மையை தூண்டுவது, கடைசியாக நேரடி தலையீடு. இந்த வரிசையை நாம் ஏற்கனவே பல முறை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது மிகவும் ஆபத்தான விஷயம் என்னவென்றால், உலகம் இதை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை பார்த்து விட்டதால் அதற்கே பழகி கொண்டிருக்கிறது. மீம்கள் உருவாகின்றன, சமூக வலைத்தளங்களில் ஜோக் போடப்படுகிறது, பயமூட்ட வேண்டிய காட்சிகள் காமெடி கிளிப் ஆக பகிரப்படுகின்றன. ஒரு சமூகம், ஒரு உலகம் பயப்பட வேண்டிய விஷயங்களையே சிரித்துக் கொண்டிருக்கும் போது அந்த பயம் சாதாரணமாய் மாறும். பயத்தை சாதாரணமாக்கும் தருணம்தான் மிகப்பெரிய அபாயத்தை உருவாக்கும் தருணம். அதுதான் இங்கே நம்மளுக்கு புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான புள்ளி. இங்கே இந்த பகுதியை முடிக்க வேண்டி வருகிறது, ஏனென்றால் அடுத்து எழும் கேள்விகள் இன்னும் ஆழமானவை. அமெரிக்காவின் உண்மையான நீண்டகால உத்தி என்ன? ரஷ்யாவும் சீனாவும் இப்படி மௌனமாக இருப்பதன் உண்மையான அர்த்தம் என்ன? இந்தியாவுக்கு அடுத்த பாதை எது? இந்த கதை இன்னும் முடிவடையவில்லை. இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. அமெரிக்காவின் வெளிப்படையான ஸ்டாண்டை பார்த்தால் அது மிக நேரடியானதாக தோன்றும். வெனிசுவேலாவில் ஜனநாயகம் மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு தன்னாட்சி ஆட்சியை அகற்றிவிட்டோம். மனித உரிமைகள் பாதுகாப்பில் இருக்கின்றன. இதுதான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் கதை. ஆனால் அந்த கதையின் அடுக்குகளை சற்று சற்று அகற்றி பார்த்தால் படம் மாறிவிடுகிறது. வெனிசுவேலாவில் அமெரிக்கா செய்த இந்த செயல்முறை இன்று காலை திடீரென்று யாரோ முடிவு செய்த ஒரு பிளான் அல்ல. இது பல ஆண்டுகள் நீண்ட கட்டமைப்பு. பொருளாதார தடைகள் ஒரு புறம், வெனிசுவேலாவை உலக நிதி அமைப்புகளிலிருந்து தனிமைப்படுத்த முயற்சி மற்றொரு பக்கம், நாட்டிற்குள் விரிசல்கள் அதிகரிக்கும்படி பலவிதமான அரசியல் விளையாட்டுகள், இறுதியில் நேரடி தலையீடு. இதே மாதிரி பாணியை நாம் ஈராக் சம்பவத்தில் பார்த்தோம். அதே மாதிரி முடிவுகள் லிபியாவில் நடந்தன. இன்னும் இன்றும் சிரியாவில் அதன் நிழலை காண முடிகிறது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், அந்த நாட்களில் அமெரிக்கா கொஞ்சமாவது ஒரு திரைச்சீலை கொண்டு வேலை செய்தது. ஐக்கிய நாடுகள் சபையின் அனுமதி, சில கூட்டாளிகளின் கையொப்பங்கள், கூட்டணிகள் அமைப்பது, இந்த எல்லாவற்றிற்கும் குறைந்தது ஒரு வடிவம் இருந்தது. ஆனால் இன்று நிலைமையே வேறு. அமெரிக்கா இனி ஐக்கிய நாடுகள் சபையின் ஒப்புதலை காத்திருக்கவே இல்லை. இந்த உலக ஒழுங்கு எனக்காக செயல்பட மாட்டேன்னு தெரிந்தா நான் தனியா செயல்பட்டு விடுவேன் என்று அந்த நாடு முடிவு செய்துள்ளது. இனி பெரிய கூட்டணிகளை அமைத்து எல்லாரிடமும் சம்மதம் பெற வேண்டிய முயற்சியையும் அவ்வளவாக எடுத்துக்கொள்வதில்லை. நான் முடிவு செய்தால் செய்கிறேன், என்னை தடுக்க யாரும் வர முடியாது என்பதே அதன் வெளிப்படையான நம்பிக்கை. ஏன் அவர்களுக்கு அப்படி நம்பிக்கை வந்திருக்கிறது? ஏனென்றால் ரஷ்யா யூக்ரைன் போரின் கொட்டகையில் முடங்கி கிடக்கிறது. அதன் இராணுவம் முழுக்க சுருங்கிவிட்டது என்று சொல்ல முடியாவிட்டாலும் அதன் மூலோபாய சுதந்திரம் மிகவும் குறைந்துவிட்டது. சீனா தனது பொருளாதார சிக்கல்களிலும் தைவான் என்ற நெருப்புக்கரையில் இருப்பதிலும் கவலைப்பட்டு தவிக்கிறது.
ஐரோப்பா முழுவதும் எரிசக்தி நெருக்கடியை எதிர்கொண்டு உள்நாட்டு அரசியல் குழப்பங்களால் சிதறி கிடக்கிறது. மற்றபுறம் வளர்ந்து வரும் குளோபல் சவுத் என்ற உலகமே தன் தன் உள்நாட்டு சிக்கல்களில், கடன் பிரச்சனைகளில், பொருளாதார அழுத்தங்களில் சிக்கிக் கொண்டு ஒருங்கிணைந்த குரலை கூட எழுப்ப முடியாமல் சிதறி கிடக்கிறது. அமெரிக்காவின் மிகப்பெரிய வலிமை என்னவென்றால் அதன் சொந்த பலத்தோடு சேர்ந்து மற்றவர்களின் பலவீனமும் தான். இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்கா வெனிசுவேலாவை மட்டும் பார்த்து இந்த நடவடிக்கையை எடுக்கவில்லை. அது முழு உலகத்தையும் ஒரே நேரத்தில் சோதித்து பார்க்கிறது. ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியை நாம் எடுத்து செல்வோம். சர்வதேச சட்டம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நாம் செய்கிறோம். இந்த நேரத்தில் யார் உண்மையில் பேசுவார்கள்? யார் எங்களை தடுக்க முன்வந்து விடுவார்கள்? யாரெல்லாம் தங்கள் நலன்களை ஆபத்தில் வைத்துக் கொண்டே இதற்கு எதிராக நிற்க தயார்? இதுதான் இந்த நடவடிக்கையின் மறைமுக சோதனை. அந்த சோதனையின் முதல் பதில் ஏற்கனவே வெளிவந்துவிட்டது. யாரும் இல்லை என்றே உலகம் காட்டியுள்ளது. அதனால்தான் இந்த சம்பவம் மிகவும் ஆபத்தானது. மதுரோ என்ற ஒருவரை பதவியில் இருந்து அகற்றியதாலும் அல்ல, உலகம் முழுதும் இந்த மாதிரி நடவடிக்கையை மெல்ல தட்டிக்கொண்டு சரி, நாம் இதை ஏற்று வாழ்ந்துவிட வேண்டும் என்ற ஒரு அமைதியான சம்மதத்தை காட்டியதால் தான். இப்போது மீண்டும் ரஷ்யாவை நோக்கி போவோம். ரஷ்யா ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டது. பல வலிமையான வார்த்தைகள் இருந்தன. ஆனால் உண்மை என்னவென்றால் ரஷ்யா இந்த தருணத்தில் அமெரிக்காவுடன் நேரடியாக சமநிலையில் நின்று மோதும் நிலைமையில் இல்லை. உக்ரைன் போர் ரஷ்யாவின் இராணுவ சக்தியை மட்டும் குறைத்தது என்று பேச முடியாது. அதன் தன்னிச்சையான மூலோபாய தீர்மானங்களை எடுக்கும் சுதந்திரத்தையே குறைத்து விட்டது. பழைய காலத்தில் போல ஒவ்வொரு முனையிலும் நாங்கள் வேறு வேறு போர்களை பார்த்துக் கொள்ள முடியும் என்று அந்த நாடு இப்போது சொல்ல முடியாது. அமெரிக்காவும் இதை நன்றாக கவனித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் ரஷ்யா இப்பொழுது வார்த்தைகளில் மட்டுமே இருப்பதை அமெரிக்கா நன்கு அறிந்திருக்கிறது. அதே நிலை சீனாவுக்கும். சீனா பல பெரிய பேச்சுகளை சொல்லக்கூடிய நாடு, பெரிய மன்றங்களில் சக்தியின் குரல் போல பேசும் நாடு. ஆனாலும் உண்மையான பெரிய அபாயங்களை தன் மீது நேரடியாக ஏற்க தயாராக இருக்கும் நாடு அல்ல. சீனாவின் மாடல் முதன்மையாக பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டது. மெதுவாக அமைதியாக சறுக்கிக் கொண்டு முன்னேற வேண்டும் என்ற நோக்கு அதிகம். நேரடியான இராணுவ மோதல்கள், திடீர் அபாயங்கள் இவற்றிலிருந்து முடிந்தவரை தன்னை தள்ளி வைத்துக் கொள்ளவே அதன் மூலோபாயம். அதனால்தான் சீனா இங்கே செய்தது என்ன? ஒரு காகித அறிக்கை, சில கடுமையான வார்த்தைகள், கேமராவிலிருந்து ஒரு தூரம் விட்டுக்கொண்டு நாங்கள் கவலைப்படுகிறோம் என்று சொல்லும் வழக்கம். அதில் எந்த புதிய மாற்றமும் இல்லை. இப்பொழுது இந்த பெரிய படத்தில் இந்தியா எங்கே நிற்கிறது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. இந்தியாவின் வெளியுறவு கொள்கை தற்போது மிக கடினமான ஒரு கட்டத்தை கடந்து கொண்டு செல்கிறது. ஒருபுறம் அமெரிக்கா உள்ளது. அதனுடன் பங்கிடப்பட்டுள்ள பல மூலோபாய சேர்க்கைகள், பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, வர்த்தக இணைப்பு எல்லாமும் ஆழமாக கூடிவிட்டன. மறுபுறம் ரஷ்யா உள்ளது. தசாப்தங்களாக இந்தியாவுடன் நட்பை கட்டி பேணிக் கொண்டு வந்த ஒரு பழைய கூட்டாளி. ஆயுதங்கள், ஆற்றல், தூரத்தூரம் இருக்கும் அரசியல் கேள்விகளில் ஆதரவு, பல தளங்களில் நெருக்கமான உறவு. மூன்றாவது பக்கம் சீனா. எல்லைக்கோட்டிலிருந்து கடலுக்கு வரையிலும் நேரடியாக அச்சுறுத்தலாக இருக்கும் ஒரு சக்தி. நடுவில் ஐக்கிய நாடுகள் சபை. ஆனால் அது இப்போது ஒரு அரங்கு போல மட்டும் தெரிகிறது, முடிவெடுக்கக்கூடிய உச்ச அமைப்பாக அல்ல.
இந்த சூழ்நிலையில் இந்தியா வெளிப்படையாக அமெரிக்காவுக்கு நேராக எதிராக செல்ல முடியாது. ஏனென்றால் தொழில்நுட்பம், பொருளாதார பரிமாற்றங்கள், பிராந்திய அரசியல் எல்லாமும் அந்த உறவை தொட்டுக் கொண்டிருக்கும். அதே நேரத்தில் ரஷ்யாவின் பின்னால் முழு உடல் எடையுடனும் இந்தியா நிற்கவும் முடியாது. ஏனென்றால் ரஷ்யா பழைய காலம் போல் அல்லாமல் பலவீனமான நிலையில் இருக்கிறது. சீனாவுடன் எந்த மேடையிலும் அருகே நின்று கொள்ள இந்தியா விரும்பவில்லை. ஏனென்றால் நம்பிக்கை ஏற்கனவே நசிய போனது. இதுவே இந்தியாவின் மிகப்பெரிய துவழ்ச்சி. ஆனாலும் துவழ்ச்சி என்று சொல்லப்படுவது மற்றும் முழு மௌனம் என்று சொல்லப்படுவது இரண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. துவழ்ச்சியில் இருந்தாலும் ஒருவர் தார்மீகமாக ஒரு வரியை சொல்ல முடியும். இந்தியாவால் குறைந்தது ஒன்றை கூட சொல்ல முடியாதா? ஒரு நாட்டின் ஆட்சியை மாற்றும் உரிமை எந்த ஒரு தனி நாட்டுக்கும் இல்லை. அப்படி ஒரு பெரிய முடிவில் அந்த நாட்டின் மக்களுக்கும் சர்வதேச அமைப்புகளுக்கும் ஒரு பங்கு இருக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை இவ்விவகாரத்தில் ஒரு பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற ஒரு வரி கூட உலக மேடையில் இந்தியா சொல்லியிருக்க முடியும். இந்த வாக்கியம் நேரடியாக அமெரிக்காவை தாக்கும் வகையில் இருக்காது. அது சர்வதேச சட்டத்திற்கு ஆதரவாக இருக்கும் வரி. இருந்தாலும் அது கூட வெளிப்படையாக வெளியே வரவில்லை. அதன் விளைவு என்ன? இந்தியாவின் சக்தி குறைந்துவிட்டது என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்தியாவின் படிமம் என்ன செய்ய வேண்டும் என்று உறுதியாக தெரியாமல் இருப்பது போல உலக மேடையில் தோன்றத் தொடங்குகிறது. சர்வதேச அரசியலில் சில சமயம் நேரடியான பலவீனம் காட்டாமல் இருவது கூட ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் குழப்பத்தில் நிற்பது, அந்த குழப்ப படிமமே சில சமயம் பலவீனத்தை விட ஆபத்தானதாக மாறிவிடும். அதனால் தான் நாட்டுக்குள்ளே கோபம் எழுகிறது. அமெரிக்கா எடுத்துக்கொண்டு போக முடிந்தால் நம்மால் ஏன் முடியாது? அமெரிக்காவுக்கென ஒரு சட்டம், நமக்கென்ன வேறு சட்டமா என்று மக்கள் கேட்கிறார்கள். இந்த கேள்விகள் வெறும் உணர்ச்சி புயல் அல்ல, மெல்ல மாறிக்கொண்டிருக்கும் உலக ஒழுங்கை பற்றி எழுப்பப்படும் உண்மையான கேள்விகள். சட்டம் என்று எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கலாம், ஆனால் நடைமுறையில் விதியை அமைப்பது சக்திதான் என்று இந்த காலம் மெதுவாக கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது மீண்டும் வெனிசுவேலாவின் தெருக்களில் பார்வையை திருப்புவோம். சிலர் சாட்டை அடித்து சிரிக்கின்றனர். ஒரு வெறுக்கப்பட்ட ஆட்சியாளர் போனார் என்ற சந்தோஷம் அவர்களுக்கு இருக்கலாம். சிலர் இந்த மாதிரி தலையீடு நாளைக்கு நம்மை தட்டுமா என்ற ஒரு தெரியாத பயத்தில் இருக்கலாம். சிலர் முழு மௌனமாக இருக்கிறார்கள், ஏனென்றால் எந்த பக்கம் பேசினாலும் விளைவு தமக்கே வரும் என்று நினைத்து நிற்கிறார்கள். மதுரோ அரசாங்கம் உள்நாட்டில் பிரபலமில்லை என்று சொல்லும் வாதத்தில் உண்மை உண்டு. பொருளாதார சிக்கல்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள், ஆட்சி சோர்வு இவையெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் பிரபலமின்மை மற்றும் சட்டவிரோதமாய் ஆட்சியை மாற்றிக்கொள்ளும் உரிமை, இந்த இரண்டு விஷயங்களுக்கிடையே பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இன்று ஒரு அரசாங்கம் உள்நாட்டில் பிரபலமில்லை, அதனால் வெளிநாட்டு சக்தி வந்து அதை மாற்றியது சரி என்று ஏற்றுக்கொண்டால் உலகில் எந்த ஒரே தலைவருக்கும் பாதுகாப்பு இல்லை. எல்லா நாடுகளிலும் எதிர்க்கட்சிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு அரசுக்கும் எதிராக ஏராளமான குறைகள் மக்களிடம் இருக்கும். அப்படி இருக்கையில் யாருக்கு ஆட்சி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்ற முடிவை வாஷிங்டனில் உட்கார்ந்து யாரோ எடுக்கிறார்கள் என்ற நிலைமை வந்தால் அது எவ்வளவு ஆபத்தானது என்று சிந்தித்து பாருங்கள். அதுதான் இந்த கேள்வி முழு உலகத்தையும் உண்மையில் பயமுறுத்துகிறது. பதிலை கேட்கவே யாருக்கும் தைரியமில்லாத அளவுக்கு பயமுறுத்துகிறது. அந்த பயம்தான் இந்த காலத்தின் அரசியலை முடிவு செய்யக்கூடும். வெனிசுவேலாவில் நடந்தது ஒரு தனிப்பட்ட சம்பவம் மட்டும் இல்லை, அது ஒரு எச்சரிக்கை மணி. ஒரு எச்சரிக்கை என்ன சொல்கிறது என்றால், உலகம் இப்போது புத்தகங்களில் எழுதப்பட்ட சட்டங்களால் மட்டுமே நடத்தப்படாமல் வலிமையுடன் இருக்கும் சில நாடுகளின் விருப்பத்தினால் அதிகமாக நகரத் தொடங்கியுள்ளது என்ற உண்மையை.
இந்த சம்பவத்தில் அமெரிக்கா தன் பலத்தை காட்டியது. ரஷ்யாவும் சீனாவும் வார்த்தைகளில் மட்டும் சிக்கிக் கொண்டன. ஐக்கிய நாடுகள் சபை வழக்கம் போல் ஒரு உத்தியோகபூர்வ அறிக்கை கொடுத்தது. இந்தியா குழப்பத்தின் நடுவில் மௌனமாக நின்றது போல தோன்றியது. இங்கே கேள்வி யார் சரி யார் தவறு என்பதல்ல. முக்கியமான கேள்வி, நாம் கலெக்டிவ்லி ஒப்புக்கொண்ட விதிகள், ஒப்பந்தங்கள், சட்டங்கள் எல்லாம் மிக திறந்த வெளியில் மீறப்படும் போது அந்த மீறலை குறித்தாவது பேச துணிவாள் யார் என்பதே. இன்று குரல் எழுப்ப யாரும் தயங்கும் சூழல் வந்துவிட்டால் நாளை குரல் எழுப்ப உரிமை இருப்பதற்கே வாய்ப்பு இருக்காமல் போகலாம். நண்பர்களே, இந்த முழு விஷயத்தில் இந்தியா வெளிப்படையாக தெளிவாக பேச வேண்டுமா? உங்கள் பார்வையில் இன்று உலகம் உண்மையில் விதிகளால் தான் நடத்தப்படுகிறதா? இல்லை இன்று நடைமுறை உலகில் முடிவு எடுப்பது வலிமை மட்டுமா? உங்கள் பதிலை, உங்கள் சிந்தனையை கீழே உள்ள கருத்து பகுதியில் நிச்சயமாக எழுதுங்கள். எங்கள் இந்த பக்கச்சார்பற்ற செய்தி அலசல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளவும். இந்த மாதிரி இன்னும் பல தீவிரமான உலக நிகழ்வுகளை எந்த ஒரே தரப்புக்கும் ஆதரவாக இல்லாமல் சத்தியத்தின் பக்கம் மட்டுமே நின்று உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் தொடர்ந்து முயற்சிக்கப் போகிறோம். அடுத்த வீடியோவில் ஒரு புதிய விஷயம், ஒரு புதிய பகுப்பாய்வு, இன்னும் ஆழமான சிந்தனைக்கான சில கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம். அந்த வரைக்கும் ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.